உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நமஸ்கார் दोस्तों, நாமக்கல் से நாகராஜன் हूँ. चलिए वीडियो शुरू करते हैं. ஹிந்தில வாழ்த்து மற்றும் வணக்கம் இதை எப்படி சொல்லலாம்னு கத்துக்கலாம் வாங்க. தமிழ்ல வணக்கம்னு சொல்லுவோம். கொஞ்சம் வயசானவங்களா இருந்தா வாழ்க வளமுடன்னு சொல்லுவாங்க. இத இங்கிலீஷ்ல ஹாய், ஹலோ, ஹே இந்த மாதிரியான வார்த்தைகள்ல சொல்லுவாங்க. இத ஹிந்தியில 10 விதமா சொல்லலாம். எப்படின்னு கத்துக்கலாம் வாங்க. ஜி என்பது மரியாதையை குறிக்கும் சொல். ஆண்பாலா இருந்தாலும் பெண்பாலா இருந்தாலும் ஒரே வார்த்தை தான், ஜி மட்டும்தான். இங்கிலீஷ்ல தனித்தனியா சார், மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஹிந்தில ஒரே வார்த்தை தான் ஜி. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது நமஸ்தே ஜி. இது எந்த இடத்துல எந்த மாதிரியான சூழ்நிலையில சொல்லணும் அப்படின்னா, உங்க கூட வேலை செய்யறவங்க நல்லா பழகுனவங்க, 2 வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சு, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல இந்த நமஸ்தே ஜின்ற வார்த்தையை நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். அடுத்தது நமஸ்கார் ஜி. இது பொலைட்டாக பேசும் பொழுது பயன்படுத்த வேண்டிய வார்த்தை. நீங்க புதுசா ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறீங்க, கூட வேலை செய்யறவங்க யாருமே உங்களுக்கு அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை அப்படின்றப்ப இந்த வார்த்தையை தான் பயன்படுத்தணும். நமஸ்கார் ஜி. உங்க மேலதிகாரிங்கிட்டயோ உங்க இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். இதை நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எப்படி உச்சரிக்கிறார்னு கேளுங்க.
नमस्कार।
பிரணாம் ஜி. இதுவும் ஒரு மரியாதையை குறிக்கும் வார்த்தையாகும். இது மிகுந்த மரியாதையை செலுத்துவதற்கான முறையாகும். இந்த வார்த்தையை தாராளமா உங்க முதலாளி கிட்டேயோ அல்லது உங்க மேலதிகாரிங்கிட்டேயோ பயன்படுத்தலாம். இதுக்கு மேல மரியாதையை சொல்றதுக்கான வேற வார்த்தைகள் கிடையாது. இந்த வார்த்தையை நம்ம ரஜினி சார் எப்படி உச்சரிக்கிறார்ன்றதை பார்க்கலாம் வாங்க.
प्रणाम। बैठिए।
ஜெய் ஹிந்த் ஜி. இது நாட்டுப்பற்றினை வெளிப்படுத்தும் வார்த்தையாகும். இந்த வார்த்தையை பெரும்பாலும் இராணுவத்தில் பணிபுரியும் நபர்கள் பயன்படுத்துகிறார்கள். அடுத்து ராம் ராம் ஜி. ராம் ராம் ஜி, ஜெய் ஸ்ரீராம். ராம் ராம் ஜி, ஜெய் ஸ்ரீராம். அடுத்து ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. அடுத்து ஹர ஹர மகாதேவ், ஹர் ஹர் மகாதேவ். அடுத்து ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத். இந்த வார்த்தை ஒரிசால அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா அங்கே தான் ஜெகநாதர் கோவில் இருக்கு, கிருஷ்ணர் பக்தர்கள் அதிகமாக இருக்காங்க. அங்கே ஜெய் ஜெகநாத்ன்ற வார்த்தை அதிகமாக பயன்படுத்துவாங்க. அடுத்து அஸ்லாம் அலைக்கும், அஸ்லாம் அலைக்கும். இது உருது வார்த்தை. இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் வசிக்கும் பகுதியில் இந்த வார்த்தை பயன்படுத்துவாங்க. அஸ்லாம் அலைக்கும், வ அலைக்கும் சலாம், வ அலைக்கும் சலாம். அடுத்து குதா ஃபிஷ், குதா ஹஃபீஷ், அல்ஹா ஹஃபீஷ், அல்ஹா ஹஃபீஷ். இதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நமஸ்தே ஜி, நமஸ்கார் ஜி, பிரணாம் ஜி. இந்த மூணு வார்த்தைகள் தான் அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தைகள். மற்றதெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அல்லது ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதியிலையும் தான் பயன்படுத்துவாங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை பயன்படுத்துங்க. அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்துங்க. காலை வணக்கம், குட் மார்னிங். சுப் பிரபாத் ஜி, சுப் பிரபாத் ஜி. மாலை வணக்கம், குட் ஈவினிங். சுப் சந்தியா ஜி, சுப் சந்தியா ஜி. இரவு வணக்கம், சுப் ராத்ரி ஜி, சுப் ராத்ரி ஜி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நன்றி, thank you. இதை ரெண்டு விதமாக சொல்லலாங்க. எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபார்மலாக சொல்கிறதுக்கு தன்யவாத் ஜி, தன்யவாத் ஜி. இது கூட வேலை செய்கிற சக பணியாளர்கிட்டயோ அல்லது மேலதிகாரிங்கிட்டயோ பேசும் பொழுது இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். மிக்க நன்றி, very very thanks, thank you so much இப்படின்னு சொல்றதுக்கு பஹுத் பஹுத் தன்யவாத் ஜி, பஹுத் பஹுத் தன்யவாத் ஜி. இதே நீங்கள் இன்ஃபார்மலாக ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசும்போது சொல்கிறதுக்கு சுக்ரியா ஜி, சுக்ரியா ஜி. இதே மிக்க நன்றி, very very thanks, thank you so much அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தால் பஹுத் பஹுத் சுக்ரியா ஜி, பஹுத் பஹுத் சுக்ரியா ஜி.
बहुत बहुत धन्यवाद सर।
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். கிரீட்டிங்ஸ், வாழ்த்துக்கள். முதல் கோணல் முற்றும் கோணல். புதிதாக சந்திக்கும் நபர்களிடம் நன்மதிப்பை பெற வாழ்த்துக்கள் மிகவும் உதவியாக இருக்கும். உடன் பணிபுரியும் சக பணியாளருடன் நல்ல உறவை பராமரிக்க இது தேவைப்படும். மத்திய அரசு பணிக்காக படிக்கும் நபர்களுக்கு வாழ்த்துக்கள் மிகவும் தேவைப்படும். IAS, IPS, IFS, IRS போன்ற தேர்வுகளில் பர்சனல் இன்டர்வியூ, பர்சனாலிட்டி டெஸ்ட் இவைகள் நடத்தப்படும் பொழுது வாழ்த்துக்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். Telecaller job, call centre job, hotel management படிப்பு, கேட்டரிங் படிப்பு, 5 star hotel receptionist, front office receptionist, front desk executive, sales executive, air hostess, holidays tour அழைத்துச் செல்பவர்கள் மற்றும் ஹாலிடேஸ் டூர் செல்பவர்களுக்கு மற்றும் தமிழ்நாடு அரசு பணியிலிருந்து மத்திய அரசு பணிக்கு மாறுபவர்களுக்கு இந்த வாழ்த்துக்கள் கற்றுக்கொள்வது மிகவும் உபயோகமாக இருக்கும்.
सभी को नमस्कार जी। Hindi Pesu Tamizha YouTube channel में सभी का स्वागत है। आप सभी से मिलकर बहुत खुशी हुई है। मेरा नाम नागराज है, मैं नामकल में रहता हूँ। हिंदी सिखाना मेरा शौक़ है। आप हिंदी सीखना चाहते हैं तो मेरे चैनल को फॉलो कीजिए।
நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தன்யவாத்.